அன்பு நேயர்களே வணக்கம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை மட்டும் கிடையாது, மார்கழி மாதத்தினுடைய வெள்ளிக்கிழமை. மார்கழி மாதத்தினுடைய வெள்ளிக்கிழமை மட்டும் நாளைக்கு கிடையாது, இன்னும் ஒரு சிறப்பும் இருக்குது. என்ன சிறப்பு அது? சதய நட்சத்திரம் முடிந்து பூரட்டாதி நட்சத்திரம், குருவினுடைய நட்சத்திரம். அப்போ மகாலட்சுமிக்குரிய நாளில் குருவினுடைய நட்சத்திரத்தில் என்ன விசேஷம் இருக்குது? மார்கழி திருப்பாவை 11வது பாசுரம், அது ஒரு விசேஷம். அது தினசரி நடக்கக்கூடிய விசேஷம்தான், அதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நாளைக்கு இன்னும் ஒரு மகத்தான சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னால், கும்பகோணம் பக்கத்தில் திருநறையூர் அப்படின்னுட்டு ஒரு திவ்யதேசம் இருக்குது. அற்புதமான திவ்யதேசம். அந்த ரோடு ஓரத்திலேயே இருக்கும். இந்த கும்பகோணத்துலேருந்து சாக்கோட்டை வழியாக நீங்கள் திருவாரூர் போகிற பாதையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் திருச்சேறை, நாச்சியார் கோயில், இது ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய திவ்யதேசங்கள். இந்த நாச்சியார் கோயிலில் மார்கழி பிரம்மோற்சவம் ரொம்ப சிறப்புடையது. 10 நாள் பெருமாள் வீதி உலா இதெல்லாம் நடக்கும். மற்ற பிரம்மோற்சவங்கள் எப்படியோ அந்த மாதிரி நடக்கும். அதெல்லாம் இல்லாமல் இந்த இடத்துல என்ன ஒரு மிகப்பெரிய சிறப்புன்னு சொன்னால், இங்கே நடக்கக்கூடிய கல்கருட சேவை. கல்கருட சேவை ரொம்ப ரொம்ப விசேஷம் இந்த இடத்துல. ஏன்னா பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு எதிர்க்க கருட சன்னதி இருக்கும். பெருமாளை நேர் எதிர்க்க கைகூப்பியபடி இருப்பார். ஸ்ரீரங்கத்தில் ரொம்ப பிரம்மாண்டமான பெரிய கருடன் இருப்பார். ஆனால் நாச்சியார் கோயிலில் அவருக்கு தனியாகவே ஒரு சன்னதி, அங்கே வழிபாடு எல்லாம் அங்கே நடக்கும். அங்கே நடக்காததே கிடையாது. அமிர்த கலசம் என்னட்டு வச்சு படைப்பாங்க. அமிர்த கலசம்னா ஒன்று பூரணம் இருக்கக்கூடிய கொழுக்கொட்டை அமிர்த கலசம்னுட்டு பேர். ஏன்னா அமிர்தத்தை கொண்டுட்டு வந்தார் இல்லையா? ஒரு தாயாருடைய கஷ்டங்களை தீர்ப்பதற்காக வினதை சிறுவன் இவருக்கு பேர். காஷ்யப மகரிஷியினுடைய புதல்வர் இவர். இவரும் சரி அருணனும் சரி காஷ்யப மகரிஷியினுடைய புதல்வர்கள். அவருக்கு 2 மனைவி, ஒன்று வினதை, இன்னொன்று கத்ரு. இந்த வினதையினுடைய குழந்தைகள் தான் இந்த கருடன் அருணன் போன்றவர்கள். கத்ருவினுடைய குழந்தைகள் தான் நாகதேவதைகள். ஆனால் அந்த நாகதேவதைகளை இவர் அணிந்திருப்பார். எல்லா நாகதேவதைகளையும் தன்னுடைய உடலிலே சுற்றி கொண்டு ஆபரணமாக போட்டுக்கொண்டு அற்புதமாக காட்சி தருவார். வேதம் இறைவனுடைய மூச்சுக்காற்று வேதம். அந்த வேதத்தினுடைய பிரதிநிதி தான் கருடன் என்று சொன்னால் கருடன் தான் வேதம். அதனால தான் கருட சேவை என்பது அந்த வேதம் காட்டுகின்ற பொருளாகிய அந்த பிரம்மத்தை, பரபிரம்மத்தை, எம்பெருமானை காட்டுகிறது. அதனால தான் மற்ற எல்லா சேவைகளை விட கருட தரிசனமும் கருடன் மீது பெருமாள் ஆரோகணித்து வருகின்ற கருட சேவையும், அந்த கருட சேவை பார்த்து விட்டாலே கதிமோட்சம் உண்டு என்று சொல்வார்கள். அவர் புள்ளுக்கு அரசன் என்று பேர். இந்த 5 பாட்டு முடிஞ்சு 6வது பாட்டில் புள்ளும் சிலம்பினகான் புல் அரையன் கோயில். புள்ளரையன் கோயில்னா புல்லுக்கு அரையன் தலைவனாகிய கருடனுடைய கோயில். கருடன் எந்த கோயிலில் இருப்பார்? பெருமாள் கோயிலில் இருப்பார். அப்போ பெருமாள் கோயிலை கருடனை முன்னிட்டு கொண்டு பெருமாளை சொல்லுகின்ற வழக்கத்தை ஆண்டாள் நாச்சியார் காட்டுகின்றாள். அதனால தான் முதல்ல நம்ம பெருமாள் கோயிலில் பார்த்தவொடனே அந்த 4 மதில்லையும் கைகூப்பிய நிலையிலே கருட தரிசனத்தை பார்ப்போம். கருட தரிசனத்தை பார்த்தாலே உள்ளே இருக்கிற பெருமாளை பார்த்த மாதிரி அர்த்தம். காரணம், இந்த பெருமாள் ஆஞ்சநேயருடைய அந்த இருதய கமலத்திலே எப்படி ராமபிரான் இருக்கிறாரோ அந்த மாதிரி இந்த கருடனை பார்த்து விட்டாலே நம்ம பெருமாளை பார்த்து விட்டதாக பொருள். அதனால் கருடனை பார்த்து ஒரு கும்பிடு போட்டுட்டு போகிறதுங்கிறது ரொம்ப விசேஷமானது. அவரை நினைச்சாலே போதும். நாளைக்கு கல்கருட சேவை. இந்த கல்கருட சேவை எவ்வளோ விசேஷம் தெரியுமா? முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் தூக்கிட்டு வருவாங்க. முதல்ல அந்த கல்கருடனே முதல்ல வந்து காட்சி தருவார். அப்புறம் பெருமாள் காட்சி தருவார். பெருமாள் காட்சி தருவார். தாயார் அன்ன வாகனத்திலே காட்சி தருவார். முதல்ல தாயார், அப்புறம் பெருமாள். அப்படி ஒரு பத்ததி அந்த இடத்துல. அப்போ முதல்ல 4 பேர் இந்த கருடனை தூக்கி கொண்டு வருவார்கள். அப்புறம் 8ஆ போகும், அப்புறம் 16ஆ போகும், அப்புறம் 32ஆ போகும், அப்புறம் 64 பேர் அதை சுமந்து கொண்டு வருவார்கள் அந்த வாகனத்தை. அதே மாதிரி திரும்ப சொல்லுகின்ற பொழுது 64 32 ஆகி, 32 16 ஆகி, 16 8 ஆகி சன்னதிக்குள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளவு மென்மையா. அப்போது ஒரு பலத்தை கொடுப்பவரும் அவர்தான், அந்த பலத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கொள்கிறவரும் அவர்தான். அப்படிப்பட்ட ஒரு கருடனுக்கு விசேஷமான நாள். அந்த நாளிலே அந்த கல்கருடனை, கல்கருட சேவைங்கிறது வருஷத்துக்கு 2 தரம் நடக்கும். ஒன்று பங்குனி உற்சவத்தில் நடக்கும், இன்னொன்று வந்து மார்கழி உற்சவத்தில் நடக்கும். மார்கழி பிரம்மோற்சவம் மற்ற இடங்களை விட நாச்சியார் கோயிலில் ரொம்ப விசேஷம். அதில் 4வது நாள் சதுர்வேதம் இல்லையா, அதில் 4வது நாள், அந்த 4வது நாள் தான் நாளைக்கு வெள்ளிக்கிழமை. விட்டுடலாமா? நாளைக்கு வெள்ளிக்கிழமை சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரம் சரி, அந்த திருவாதிரை நட்சத்திரம் சரி, அதுக்கப்புறம் சுவாதி நட்சத்திரம், இதெல்லாம் ராகுவினுடைய நட்சத்திரங்கள். அப்போது இந்த சுவாதி என்ன நட்சத்திரமோ அதற்கு இன்னொரு நட்சத்திரம் தான் சதயம் என்பது. அப்படிப்பட்ட ஒரு நட்சத்திரம் தான் நாளைக்கு. அது காலையில் முடிஞ்சு அப்புறம் குருவை காமிக்கிறார் இல்லையா, அதனால் குருவுக்குரிய பூரட்டாதி வந்துடுது. அந்த பூரட்டாதி நட்சத்திரம் வருகின்ற மாலை நேரத்திலே தான் இந்த கல்கருட சேவை ரொம்ப விசேஷமான வைபவமாக அந்த திருநறையூர் திருத்தலத்திலே நடைபெறும். ரொம்ப அற்புதமான இந்த காலத்தில் கோ செங்கட் சோழன், செங்கணான் என்று சொல்லுவோம். அவன் பெரிய சிவபக்தன். ஆனால் ஒரு பெரிய எதிரியை வெல்வதற்காக அவன் இந்த திருத்தலத்திலே காத்திருந்து பெருமாளினுடைய கைவாளை கொண்டு எதிரிகளை ஒழித்தான். ஒரு மாய வாள், ஒரு மந்திர வாளை பெருமாள் அவருக்கு பிரசாதமாக தர்றார். அந்த வாளை வைத்து கொண்டு அவன் எதிரிகளை பந்தாடுகின்றான். யாரு? சோழ மன்னன், சிறந்த சிவபக்தன், பல மாடக்கோயிலை கட்டியவன். அதற்குத்தான் அவன் பெருமாளுக்கு ஒரு மாடக்கோயிலை இந்த இடத்துல கட்டுறான். சோழன் கட்டிய மாடக்கோயில் இது, இந்த நாச்சியார் கோயிலுங்கிறது. இதை யார் சொல்றாரு? தெய்வவாழ் வளம் கொண்ட சோழன் சேர்ந்த திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களேன்னுட்டு திருமங்கை ஆழ்வாருடைய பாசுரம். அப்படி ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் இந்த நாச்சியார் கோயிலுக்கு உண்டு. அதே மாதிரி ஆழ்வார் திருநகரின்னுட்டு நம்மாழ்வாருடைய திருத்தலம் திருநெல்வேலிக்கு பக்கத்தில், அங்கே பார்த்தீங்கன்னா நாளைக்கு என்ன விசேஷம்? இதே மாதிரி கஜேந்திர மோட்சம். இந்த கஜேந்திர மோட்சம் எதில் வந்து கொடுப்பார்? கஜேந்திர மோட்சம் புள்ளூர்ந்து தூவாய புள்ளூர்ந்து வந்து துறைவேழம் மூவாமை நல்கி முதலை துணித்தானை தேவாதி தேவனை செங்கமலக்கண்ணனை நாவாய் உளானை நறையூர் கண்டேனே. நறையூரில் இப்படிப்பட்ட, அதாவது எப்படி ஒரு கஜேந்திரனுக்காக ஓடி வந்து அந்த கஷ்டங்களை எல்லாம் எதில் ஓடி வந்து நின்னார்? புள்ளூர்ந்து ஒரு கருடன் மீறி ஏறி வந்து கஷ்டங்களை பெருமாள் தீர்த்தார். அதே மாதிரி நம்முடைய கஷ்டங்களையும் தீர்க்கப் போகிறார். அப்படி தீர்க்கக்கூடிய நாள் தான் நாளைய தினம் வெள்ளிக்கிழமை திருநறையூரிலே நடக்கக்கூடிய மார்கழி மாதம் பிரம்மோற்சவத்திலே நடக்கக்கூடிய உலக பிரசித்தி பெற்ற கல்கருட சேவை. அந்த மூலத்தில் இருக்கிற கல்கருடனையே பெருமாள் ஆரோகணித்து வருகிறார் என்று சொன்னால் அந்த மாதிரி வேற எங்கேயும் கிடையாது. பாக்கி இடத்துலலாம் மூலவராக இருப்பார், அங்கேயே இருப்பார். ஆனால் இந்த இடத்துல மூலவரே வெளியில் வந்து நமக்கு காட்சி தரப்போகிறார். அவ்வளவு ஒரு உன்னதமான கருட சேவை ரெண்டே ரெண்டு நாள் தான் வருஷத்தில். இது தப்புனா அதுக்கப்புறம் பங்குனி மாதத்தில் தான். இருந்த இடத்திலிருந்து கல்கருட சேவையை வேண்டினாலும் அந்த பெருமாளை வேண்டிக் கொண்டாலும் நமக்கு சகல ஐஸ்வர்யாதிகளும் தானாகவே கிடைக்கும். நாகதோஷம் நீங்கும், ஜாதக தோஷங்கள் நீங்கும், எல்லா குற்றங்களும் நீங்கி நல்வாழ்வு கிடைக்கும்.